என்னன்னு பார்த்தீங்கன்னா குள்ளாய்க்கு ஒரு பெரிய பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாச்சு. குள்ளாய் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. குள்ளாய்க்குள்ள எங்களுக்குமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் தானே வச்சுங்களா. அது அங்கே பாரு
என் ஹஸ்பண்ட் அழுகுறாரு.
மாமா, அந்த வெங்காயத்தை விட்டு மாமா, அந்த எண்ணெயை எடுத்து பிரித்து ஊற்று மாமா. கோச்சிட்டு போறியா? வீட்டை விட்டு கோச்சிட்டு போறா. வா வாங்க வா, வடைக்கு வரலாம், கோச்சிட்டு போக கூடாதுங்க வா. ஹாய் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா குள்ளாய் ஸ்பெஷலாக எதாவது செய்கிறா, அதை தான் இன்றைக்கி வீடியோ எடுத்து போட போகிறேன். என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா வடை. இந்த வடையை சுட சொல்லி கிட்டத்தட்ட நானும் வந்து ஒரு ரெண்டு வாரமாக கேட்குறேன். அவங்களுக்கு இன்றைக்கி தான் மைண்டு வந்து தாட்டுக்கா செய்கிறதுக்கு. அதுக்கு தான் இப்போ வந்து அவங்க மாவுலாம் அரைச்சிட்டு இருக்கிறாங்க. தெரியாதனமாக அவளை வடை சுட சொல்லிட்டாங்க. இப்போ வடை சுடுறாலே இல்லையோ, அந்த பக்கெட் எடு மாமா, அந்த வெங்காயத்தை விட்டு மாமா, அந்த எண்ணெயை எடுத்து பிரித்து ஊற்று மாமா. மொத்தத்தில் மாவு மட்டும்தான் அவள் அரைச்சி அந்த சட்டி இதான உடனே சூடான உடனே போடுவா. அதுக்குள்ளே என்னை என்னென்ன வேலை வாங்க முடியுமோ எல்லா வேலையும் வாங்கிடுவாங்க.
அப்புறம் அடுத்த டைம் கேட்க கூடாதுல்ல.
இது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. உண்மையிலே அடுத்த டைம் கேட்கணுங்கிற எண்ணமும் வர மாட்டேங்குது. அப்படி தான் என்ன சொன்னால், காலைல போய் டீ போடணும், பால் வாங்கிட்டு வானால வாங்கிட்டு வந்துட்டல மாமா, அதை கொஞ்சம் சுட வையேன் அப்படிங்கிறா. டயர்டாக இருக்குது கேட்டால் உடம்பு சரியில்லை மாமா அப்படின்னா. அப்புறம் டீ நானே போட்டு குடிச்சுன்னா அதுக்குன்னு பாலே வாங்குற வேலையை விட்டுட்டேன். இவன் அந்த முயலை விட மாட்டேங்கிறான், சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. உனக்கு என்னம்மா வேணும்?
அரிசி மாவு.
இதுங்க அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து கண்ணி பண்ணுறேன்.
என் ஹஸ்பண்ட் அழுகுறாரு.
உன்னை வடை சுட சொல்றதுக்கு நான் அழுதாண்டே ஆகணும். வெங்காயம் உரிக்கும் வெங்காயம். அவங்க மாவுல கையை வச்ச கையை எடுக்கல, காட்டுமா அவன் கையங்க. சிரிக்காதடி, சிரிக்காத. வடை சுடு வடை சுடுன்னு சொல்லி என்ன சுடுறி எப்படி?
நல்லதுதான் உடம்புக்கு வெங்காயம் அரிஞ்சா.
என்ன அது சரி, அதிசயமாக இருக்குங்க. இந்த ஜாமானை மட்டும் என்னை கழுவ சொல்ல, அவளே வந்து கழுவிட்டா. ஆரம்பிச்சிட்டிங்களா?
ம்.
ஏதோ ஒரு வழியாக போய்ட்டு கழுவிட்டு வந்துட்டாங்க. அதுக்காக வந்து இன்றைக்கி வைக்கும் போதே சொல்கிறாங்க, இன்றைக்கி தான் என்ன கடைசி, இதுக்கு மேலே என்ன எதுவும் கேட்காத அப்படின்னா. என்ன வாங்கி கொடுன்றதுக்கு சிம்பாலிக்காக இனிமேல் இன்றைக்கி தான் என்ன கடைசி அப்படிங்கிறாங்க. நம்ம சப்ஸ்கிரி
இல்லைங்க, ஊர்ல இருந்து பாமாயில் எடுத்துட்டு வந்தோம். ரெண்டு மூ ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் எடுத்துட்டு வந்தோம். அவ்வளோதான், எல்லாம் காலி. அதனால இன்னைக்கு தான் லாஸ்ட் பாக்கெட்டு, இதுக்கு மேலே கேட்கக்கூடாது அப்படின்னு. என் தோடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த இது போல தோடெல்லாம் நான் போடவே மாட்டேன். இது போல தோடு போட்டா என்ன இப்படி போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க நேர்ல.
அதெல்லாம் வந்து தே அது நேரில் யாராவது கேட்டால் போகிறாங்க போகலாங்க.
அதனால ஆமாங்க, இந்த தோடு போடக்கூடாதாமா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கிற மாடர்ன் கேர்ள்ஸ் எல்லாம் போடுறாங்க.
ம்
நான் மாடர்ன் கேர்ள்னு சொல்லல.
ம் ஐயோ, அதுவும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் டெய்லியும் வீடியோ போட போடவே இல்லை, அதனால் சேனலை வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க வேறு பிளாக்மெயில் பண்ணுறாங்க.
நான்
நானும் வீடியோ போடணும் சார், அதுக்கப்புறம் இடையில ஏதாவது கிடைக்கிற சின்ன சின்ன பொழப்ப பார்க்கணும், அப்புறம் வீடியோ என்ன வீடியோ டெய்லி எடுத்து போடுறேன்னு தெரில. அந்த யூடியூப் ஆரம்பித்த புதுசில் இருந்த ஒரு உத்வேகம் இப்போ இல்லை என்கிட்ட.
உங்களுக்கும் அப்புறம்
அதாவது என்ன, இதே தான் ஆயிரம் வாட்டி நீ சொல்லு, போர் அடிக்கும், தண்ணி வெளில பீச்சிட்டு அடிக்கும், போடி வேலை படுறி, அது மாதிரிலாம் நடக்குது.
இல்ல, உங்களுக்கும் அப்புறம் போர் அடிச்சிடக்கூடாது.
அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் இனிமேல் என்ன பண்ணுறேங்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ வந்து எடுத்து போட ட்ரை பண்ணுறேன். பார்த்துட்டு இன்னும் வேறு எந்த மாதிரி வீடியோ போடணும், எப்படி கொஞ்சம் அப்கிரேட் ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அங்கே பாரு, வடை யா ஏண்டா அவன் வடையை தூக்கிட்டு வர்ற அளவுக்கு என்னடா பண்ணுற, அவ்வளோ டேஸ்ட்டாக வாடி வடை சுட்ட தூக்கிட்டு வர்ற, விடு விடு அவன்கிட்டே கொடுத்துரு, வேணாம் எச்சி பண்ணிட்டான்.
அணில் சாப்பிட்டுருச்சு.
ஆ எச்சி பண்ணிட்டு அவன்கிட்ட கூட அவன்கிட்ட கூட.
முயல் அணில் அணிலே சொல்றாங்க. இந்த முயல் என்ன தெரியுமாங்க பண்ணுது, அதிகமா இலை சாப்பிட முடியும். சோறு நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை எல்லாத்தையுமே கேக்குதுங்க.
ஆமாம்,
இலை சாப்பிட்டா தானே ஆகும். ஏன் என்னத்த சொல்றோம்,
ஹைலைட்டே பாருங்க, சிவா சாப்பிட்டுருந்தான் பாவம், அவனே பாருங்க பரிதாபமாக உட்காந்துரு.
இந்தா தேடு வாங்கி இங்க எப்படி எடுத்து போ.
போ போடுமா அவனுக்கு.
நீர்சாமி எடுத்து போடலாம்.
கோச்சிட்டு போறியா? வீட்டை விட்டு கோச்சிட்டு போறான். வா வாங்க வா, வடைக்கு வரலாம், கோச்சிட்டு போக கூடாதுங்க, வா உள்ள வா, தரா பாரு குறியா அவன்கிட்ட பிள்ளை போப்பா. இந்த மாதிரி சம்பவம் அடிக்கடி எங்கள் வீட்டில் நடக்கும் நிறையா. இல்லை நீ வடை சுடுறியா போண்டா சுடுறியா? அங்கே பாருங்களா, உன்னை நான் வடை தானே கேட்டேன், போண்டா வடை கேட்டேன்.
இதுவும் வடை தான்.
எனக்கு ஓட்ட வடை தான் வேணும், ஒழுங்காக வடை சுடு சொல்லிட்டேன்.
ட்ரை பண் ட்ரை பண்றேன்.
சிவா பாருங்க, அந்த போண்டாவே விட மாட்டான் நான் பாவம். சிவாவுக்கு வேற
போண்டாவா இருந்தாலும் வடையா இருந்தாலும் வடை டேஸ்ட் தான் அது.
எனக்கு தெரியாது, எனக்கு வடை தான் வேணும். ஏன்பா நீ சாப்பிட்டியா?
ட்ரை பண்றோம்.
சாப்பிட்டு உக்காந்துக்கிட்ட? ஆ ஏன் தம்பி என்ன வடை சுடும்போதே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா, டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கேன். நானும் சாப்பிட மாட்டேன், எடுத்துட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான் இன்றைக்கி ஸ்பெஷல். என்னென்னு பார்த்தீங்கன்னா குள்ளாய்க்கு ஒரு பெரிய பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்தாச்சு. குள்ளாய் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. குள்ளாய்க்குள்ள எங்களுக்குமே வந்து ஒரு சர்ப்ரைஸ் தானே வச்சுங்களா. அது ரொம்ப நாளாக நாங்களும் நாய் மாதிரி சுற்றி சுற்றி வந்தோம்ல, உங்களுக்கு தெரியாததா? நம்ம ரேஷன் கார்டு அப்ளை பண்ணிருந்தோம்ல, அதை வாங்கவே முடியல. கிட்டத்தட்ட ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி ஒரு வருஷம் ஆயிடுச்சாடி, ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க அந்த கார்டை கையில் வாங்க.
ஆமா, உங்ககிட்டயும் நாங்களும் நாலு அஞ்சு டைம் போயிட்டோம். ஆ அப்ளை பண்ணி
ஆனால் என் கார்டு கிட்டத்தட்ட மூணு வருஷமாக வந்து ஆக்டிவ்ல தான் இருந்திருக்கு, கார்டு கைக்கு வரல.
மூணு மாசமா?
ஆமாம், நான் ஆக்டிவ் பண்ணிட்டேன். மெசேஜ் வந்தோடனே ஆப் உள்ள போயிட்டு கார்டை ஆக்டிவேட் பண்ணிட்டேன்.
ஆ
ஆனால் கார்டு மட்டும் கைக்கு வரல. இன்றைக்கி சரி யதார்த்தமாக வேற ஒருத்தர் கூட நான் வந்து ஒரு வேலையை திட்ட ஓடி வருமான். சரி தாலுகா ஆஃபீஸில் போயிட்டு வருமேன்ட்டு உள்ளே போனோம் பார்த்தீங்களா, கார்டு வந்துருந்தது. அப்புறம் கார்டு வாங்கிட்டு வந்து குள்ளாயிட்ட காட்டவே இல்லை. குள்ளாய்க்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வந்து கடை அவன் மூஞ்ச பார்க்கணுமே நீங்கள் சர்ப்ரைஸில். வீடியோ போடுறேன் ஷார்ட்ஸில், அதெல்லாம் பாருங்கள்.
ஆமா, உண்மையாவே ஆச்சரியமா இருக்கு.
அது
நாங்க ஒரு வேலையா போறப்பெல்லாம்
அதை காட்டுமா, காட்டு, அந்த கிரெடிட் கார்டை காட்டு. விவரங்க, இதான் மிகப்பெரிய கிரெடிட் கார்டு. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த கார்டு கிடைக்குதா என்னன்னு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அரிசி பருப்பு எல்லாம் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் அந்த கிரெடிட் கார்டை வச்சு.
ஆமா, உண்மையாவே ரொம்ப ஷாக்கா இருக்குங்க.
அதான் எங்கள் மாமியார் எங்கள் மாமியார் அதை விட அதிகமாக கேட்டிருந்தாங்க.
வந்தா
இது வந்து
எங்க அக்கா எங்க அம்மா எல்லாரும் டார்ச்சர் பண்ணுவாங்க, போய் கேட்டிங்களா கேட்டிங்களா.
வாங்கினீங்களா வாங்கினீங்களா இல்லையா?
அப்புறமே கேட்டுட்டு எனக்கு என்னப்பா, ஓ நீங்க வாங்கினா நீங்க இது பண்ண போறீங்க, நீங்க பொருள் வாங்க போறீங்க, எனக்கு என்ன சொல்லி சகிச்சு போயிருச்சுன்னு சொல்லுவாங்க.
நான்லாம் விட்டுட்டேங்க. எனக்கெல்லாம் ஒரு எரிச்சல் ஆயிடுச்சு. ஒரு கடப்பா வாங்கினேன்னா வாங்காட்டி நான் அப்ளை பண்ணிட்டேன், சீட் இருக்குது, வேறு ஏதாவதுனா அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நானும் அப்ளை பண்ணிட்டு வந்து அந்த பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வச்சு நான் வந்து மருத்துவ காப்பீடு திட்டம் அப்ளை பண்ணேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு விஷயம் ஏதோ பண்ண மறந்துட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கார்டு இப்போ தான் கைக்கு வாங்கியிருக்கோம். இதுக்கு மேலேக்குள்ளே என்ன பண்ணுவோன்னா ரேஷன் கடைக்கு நடந்தே போய் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஆனா நான் போனது ஆமா ஆமா
அதுக்கும் நான் தான் போகணும் கார்டு வாங்க. ஏருக்கு கார்டு வந்துருச்சு, அவ்வளோதான், வாங்கி வச்சாச்சு. இது வந்து குள்ளாய் ரொம்ப ஹாப்பிங்க. அதான் ஒரு சர்ப்ரைஸ் அண்ட் குட் news இதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமா ஆமா
அவ்வளோதாங்க நான் சொல்ல வந்த அந்த குட் news அவ்வளோதான்.
ஆமா.
புதுசாக பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம்
அப்புறம் டெய்லி வீடியோ போடுன்னு சொல்றவங்களுக்காகவே இந்த வீடியோ கிரியேட் பண்ணி போ.
க்ரியேட் பண்ணி போடுறோம். அது இல்லாமல் இல்லை உண்மையில அந்த சர்ப்ரைஸ் குட் news இருக்குதான், உண்மைதாங்க.
ஆமா.